ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 19, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பூமாலைகள் உங்களுக்கு ஒரு சிறந்த ஆன்மீக பாடத்தை கற்பிக்க முடியும். இதில் ஒரே ஒரு நூல் விதவிதமான எல்லா பூக்களையும் அழகாக ஒன்றிணைத்து கோர்த்திருக்கிறது. இது சூத்திரம், இணைக்கும் நூல் என்று சமஸ்கிருதத்தில் அழைக்கப்படுகிறது. அதே போல ஒவ்வொரு ஜீவனுள்ளும் ஊடுருவி அவை அனைத்தையும் ஆத்ம பந்தத்தில் இணைக்கும் பிரம்மசூத்திரம் எனும் பிரபஞ்சமயமான பிரம்ம தத்துவம் ஒன்று இருக்கிறது. நீங்கள் அனைவரும் தெய்வீக ஆத்மாவின் திருவுருவங்கள் என்பதால் உங்கள் பாதையில் வரக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை கண்டு அஞ்சாதீர்கள். ஒரு ஆரஞ்சு பழம் கசப்பான தோலால் மூடப்பட்டிருக்கும். நீங்கள் தோலை உரித்துவிட்டு அது இவ்வளவு காலம் பாதுகாத்து வந்த இனிய பழத்தை சாப்பிட வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை எனும் இனிய பழமானது காமம், குரோதம், லோபம், மோகம், மதம் மற்றும் ஆச்சரியம் எனும் கசப்பான தோலால் மூடப்பட்டுள்ளது. அந்த தோலை உரித்து எரிந்து விடுங்கள். பழத்தின் இனிமையை சுவைக்க முடியும். தெய்வீக அருளுரை, மார்ச் 17, 1973. இறைவனுடன் இணைந்திருங்கள். அவன் சாநித்தியத்தை உணருங்கள். அவன் மகிமையில் திளைத்திருங்கள். அவன் உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் கவனித்துக் கொள்வான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.